புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
புனேவில் நடந்த விமான விபத்தில் மகாராஷ்டிர துணை முதல்வர் அஜித் பவார் அவர்கள் காலமானது மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி வரும் நிலையில அவருடன் பயணித்த 4 பேர் யாரு அப்படின்ற திடுக்கிடும் உண்மைகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது விமானியின் தவறு தான் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமும் வெளியாகி இருக்கின்றது. அப்படி என்ன நடந்தது, இந்த விபத்து நடந்தது எப்படி, அஜித் பவார் அவர்களுடன் பயணித்த அந்த 4 பேர் யார் அப்படின்றத பற்றி தெள்ள தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி இந்த சம்பவத்தில் காலமான இந்த 5 பேரின் ஆன்மாவும் சாந்தி அடையணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். மகாராஷ்டிர மாநிலம் புனே அருகே நடந்த இந்த விமான விபத்தில் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிர துணை முதல்வர் அஜித் பவார் அவர்கள் காலமாகியிருந்தார். மேலும் அவரோட விமானத்தில் பயணம் செய்த விமானி கேப்டன் சுமித் கபூர், பெண் துணை விமானி கேப்டன் சாம்பவி பதக், விமான பணிப்பெண் பிங்கி மாலி மற்றும் மும்பை காவல் பிரிவை சேர்ந்த அஜித் பவாரின் பாதுகாப்பு அதிகாரி விபித் ஜாதவ், இந்த 5 பேரும் தான் பார்த்தீங்கன்னா அந்த விமான விபத்தில் காலமாகி இருக்காங்க. இந்த நிலையில இந்த சம்பவத்தில் காலமானவர்கள் குறித்து திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இந்த 5 பேர்ல ஏற்கனவே துணை முதல்வர் அஜித் பவார் அவர்களை பற்றி பல விஷயங்களை பார்த்திருப்போம். இந்த மீதி இருக்கக்கூடிய 4 பேர் யாரு அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, முதல்ல விமான கேப்டன் சுமித் கபூர். டெல்லியை சேர்ந்த இவர் சுமார் 16,500 மணி நேரத்திற்கு மேலாக விமானம் ஓட்டிய அனுபவம் கொண்டவர். மிகச்சிறந்த பயிற்றுவிப்பாளராகவும் திகழ்ந்திருக்கிறார். இத்தகைய அனுபவம் மிக்க விமானியின் கட்டுப்பாட்டில் இருந்த விமானம் பெரும் விபத்துக்குள்ளானது தான் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்து இரண்டாவதாக துணை விமானி சாம்பவி பகத். இவங்க ஒரு பெண். மத்திய பிரதேசத்தை சேர்ந்த இவங்க ஒரு இராணுவ அதிகாரியுடைய மகள். இவங்க டெல்லியில் இருக்கக்கூடிய விமானப்படை பாலபாரதி பள்ளியில் பயிற்சி பெற்றவங்க. 28 வயதான சாம்பவி இந்தியாவின் சிவில் போக்குவரத்து துறையில் சிறந்த எதிர்காலம் கொண்டவராக கருதப்பட்டாங்க. மிக குறைந்த வயதில் அதிக பொறுப்புடன் விமானத்தை இயக்கியவர் என்ற பெருமையை கொண்டிருந்த சாம்பவியின் கனவுகள் இந்த விமான விபத்தில் எரிந்து சாம்பலாகி போனது. அடுத்ததா விமான பணிப்பெண் பிங்கி மாலி.
மும்பையின் ஓர்லி பகுதியை சேர்ந்த பிங்கி தன்னுடைய தந்தையின் கனவை நிறைவேற்றுவதற்காக விமான பணிப்பெண் வேலையை செய்தவங்க. 29 வயதே ஆன அவங்களுடைய கனவும் தற்போது காற்றோடு கரைந்து விட்டது. அடுத்து நான்காவதாக பாதுகாப்பு அதிகாரி விதீப் ஜாதவ். மும்பையை அடுத்த தானே பகுதியை சேர்ந்தவர் தான் இந்த விதீப். இவருக்கு திருமணமாகி மனைவி மற்றும் ஒரு மகன் இருக்காங்க. அழகிய குடும்பத்தோடு பல கனவுகளோடு இயங்கிக் கொண்டிருந்த இவரது வாழ்க்கையும் காற்றில் கரைந்து விட்டது. இந்த விபத்துக்கு என்ன காரணம் அப்படின்னுட்டு பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி வந்த நிலையில தற்போது விமான விபத்து புலனாய்வு அமைப்பான AAIB நடத்திய ஆய்வில் முதற்கட்ட விசாரணையில மோசமான வானிலை மற்றும் விமானி செய்த தவறான கணிப்பு தான் விபத்துக்கு முக்கிய காரணமாக மாறிடுச்சு அப்படின்ட்டு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்காங்க. லியர் ஜெட் 45 ரக விமானம், சிறு விமானம் பாராமதி அருகே தரையிறங்க முயன்ற போதுதான் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானது. இதில் பயணித்த அஜித் பவார், 67 வயதான துணை முதல்வர் அஜித் பவார், அவருடன் உதவியாளராக இருந்தவர் மற்றும் பைலட், அந்த விமான பணிப்பெண் எல்லோரையும் பார்த்திருப்போம். இந்த 5 பேரும் காலமாகி இருந்தாங்க. இந்த சம்பவம் நடந்த மறுநாளே பார்த்தீங்கன்னா AAIB சிறப்பு குழு சம்பவ இடத்தை ஆய்வு செய்தாங்க. விசாரணையில் அன்னைக்கு வானிலை மிகவும் மோசமாக இருந்தது. விசிபிலிட்டி பார்வை திறன் பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டராக இருந்திருக்கின்றது. சாதாரண விதிகளின்படி பார்த்தீங்கன்னா VFR அந்த விசிபிலிட்டி டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டர் வரைக்கும் தேவைப்படுமா ஒரு விமானம் தரையிறங்கும் போது. ஆனால் சிறப்பு VFR அனுமதியுடன் 3 கிலோமீட்டர்லேயே தரையிறங்க முயற்சி செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த சூழலில் விமானி ஓடுபாதையை தவறாக கணித்திருக்கலாம் அப்படின்ற ஒரு அதிர்ச்சி தகவல் தற்போது வெளியாகியிருக்கின்றது. மேலும் விமானி ஓடுபாதையை பார்த்த பிறகு திடீரென பாதையை மாற்ற முயன்ற போது கடுமையான சேதம் ஏற்பட்டிருக்கும். இதனால விமானத்தினுடைய கட்டுப்பாட்டை இழந்திருக்கும் அப்படின்ற மாதிரியும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. இந்த பாராமதி விமான நிலையம் கிளாஸ் G வகையை சேர்ந்தது. இங்கு முழு நேர கட்டுப்பாட்டு அமைப்போ வழிகாட்டி கருவிகளோ எதுவுமே இல்லை. இதனால பைலட்டின் தனிப்பட்ட தீர்ப்பு தான் முக்கியமானது. அதாவது எந்த விதமான ஒரு இன்ஃபர்மேஷனும் பார்த்தீங்கன்னா அந்த விமானம் அந்த விமான நிலையத்திற்கு அருகில் செல்லும் போது அங்கிருந்து எதுவுமே கிடைக்காது. இதனால் விமானி தான் இதற்கு ஒரு தீர்வை எடுத்திருக்கணும். இந்த இடத்துல இறக்கலாமா, விசிபிலிட்டி சரியாக இருக்கா, இது கரெக்டான இடமா நாம் தரையிறக்குவதற்கு அப்படின்ற மாதிரிலாம் விமானி தான் பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு எடுக்கணும். ஆனால் விமானி தப்பாக முடிவு எடுத்துட்டுக்கிறாரு.
இந்த விமானத்தினுடைய கருப்பு பெட்டியும் மீட்கப்பட்டிருக்கின்றது. இதில் உள்ள தகவல்களை ஆய்வு செய்த பிறகு துல்லியமான காரணம் தெரிய வரும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. தொழில்நுட்ப கோளாறு ஏதும் இருந்ததா என்பதை விசாரணை குழு ஆராய்ந்துட்டு இருக்காங்க. டெல்லி மற்றும் மும்பையில் இருந்து வந்த AAIB அதிகாரிகள் தொடர்ந்து ஆய்வு நடத்திட்டு இருக்காங்க. இந்த விபத்து சிறு விமான பயணங்களின் பாதுகாப்பு குறித்து மிக பெரும் கேள்வியை எழுப்பியிருக்கு. அஜித் பவார் போன்ற முக்கிய தலைவருடைய மறைவு மகாராஷ்டிரா அரசியலில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதே மாதிரி அந்த விமான விபத்து நடந்த சமயத்தில் என்ன நடந்தது அப்படின்ற சில தகவல்களும் வெளியாகி இருக்கின்றது. பைலட்டுகளினுடைய கடைசி வார்த்தை ஓ ஷீட் அப்படின்ற மாதிரியான வார்த்தையும் பதிவாகி இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. இதனை DGCA எனும் சிவில் விமான போக்குவரத்து இயக்குநராக அதிகாரி ஒருவர் உறுதிப்படுத்தியிருக்காரு. கடைசி நேரத்தில் ஓ ஷீட் எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அந்த பைலட்டுகள். பொதுவாக இந்த வார்த்தை ஏதாவது ஒரு மோசமான செயல் நடக்கும்போது தான் பயன்படுத்தப்படும். அந்த வகையில் தான் இந்த விமானம் விபத்தில் சிக்கும்போது விமானிகள் இந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்காங்க. பைலட் பார்த்தீங்கன்னா அந்த பாராமதி விமான நிலையத்தில் ரன்வே நம்பர் 11 விமானத்தை தரையிறக்க முயன்றார். ஆனால் எதிர்பார்த்ததை விட பனிமூட்டம் அதிகமாக இருந்திருக்கு. ரன்வே சரியாக தெரியலை. இதனால் தரையிறக்கக்கூடிய அந்த நோக்கத்தில் விமானத்தின் உயரத்தை குறைத்த பைலட்டுக்கு ரன்வே சரியாக பார்க்க முடியாததால் பைலட் கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொண்டு ரன்வே சரியாக தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. உடனே கோ அரவுண்டு முறையில் விமானத்தை இயக்க பைலட்டுக்கு அறிவுரை கொடுக்கப்பட்டிருக்கு. அதன்படி மீண்டும் விமானம் வானில் பறந்தது. அதன் பிறகு மீண்டும் விமானம் தரையிறங்க தயாரானது. அப்பவும் ரன்வே கிளியராக தெரியல. ஆனால் ரன்வே கிளியராக தெரிவதாக பைலட் சொல்லியிருக்கிறார். இதனை அடுத்து தான் தரையிறங்கவே அனுமதி வழங்கப்பட்டது. இதில் யாருடைய தவறு அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக கட்டுப்பாட்டு அறையின் தவறு கிடையாது. ரன்வே சரியா தெரியுதுன்னு சொன்ன அந்த விமானியினுடைய தவறு தான். ஆகவே இந்த சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா விமானி பெரிய தவறு செய்துட்டார் அப்படின்றத மறுக்க முடியாது. இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.